வணக்கம். சீமானே வீட்டை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் வீட்டுல இருந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு அப்பால ஒரு வணிக வளாகத்துக்கு முன்னாடி நின்றுட்டு வாய்ச்சவடால் விட்டாப்புல thirumurugan gandhi. அதே போல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பரப்புரையும் போது ஒரு தெருவில் வந்து ஆளே இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. thirumurugan gandhi ஒளி வாங்கிய பிடிச்சு சீமானே வா அப்படின்னு பேசுவாப்புல. ஆனா அண்ணன் சீமான் வந்து நேற்றைய தினம் வந்தாங்க. அனகாபுத்தூர்ல வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு வீடுகளை வந்து அரசு இடிக்குது, திமுக அரசு. அதை கண்டிச்சு அந்த போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக அண்ணன் சீமான் வந்து களத்துக்கு போனாங்க. அங்க thirumurugan gandhi இருந்தாப்புல. அப்ப அண்ணன் சீமானை பார்த்த உடனே ஏதோ ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிட்டு அப்படி மெல்ல நகர்ந்து கடந்து போயிட்டாப்புல. நேர்ல பார்த்தா பேசணுங்கிற அந்த குறைந்தபட்சமான நாகரிகம் தெரியுது இல்ல. அப்புறம் எதுக்கு வீட்டை முற்றுகைங்கிற பேர்ல வந்து அளப்பறையை கூட்டணும்? அது அநாகரிகம் இல்லையா? திராவிட குல வழக்கம் என்னன்னா வாய்ச்சவடால் விடுறது, அப்புறம் அந்தர் பெல்ட் அடிக்கிறது, அப்புறம் வந்து பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடுறது, இதுதான் திராவிட குல வழக்கம். ஆனா அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு பாட்டை போடுவாங்க. இப்ப இன்னைக்கு பெரியாரியவாதிகள், திராவிட ஆதரவாளர்கள் இந்த பக்கம் thirumurugan gandhi தொடங்கி அந்த பக்கம் சுவீரபாண்டிய வரைக்கும் thirumurugan gandhi, கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன், ஓவியா, அருள்மொழி, வீரமணி, சுபவீ இப்படி எல்லாரும் வந்து இன்னைக்கு திமுகவோட ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காங்க. கேட்டா வந்து திராவிட கோட்பாட்டை கடைபிடிக்கிற கடைசி திராவிட இயக்கம் திமுக தான், அங்கதான் கடைசி கையிருப்பு இருக்கு, திமுக ஆதரிக்க வேண்டியது வந்து கால கடமை, வரலாற்று பணி அப்படிங்கிறாங்க. திராவிட மாடல் அப்படின்னு இந்த அரசு வந்து தனக்குத்தானே சொல்லிக்குது. திராவிட மாடல்லாம் என்னன்னு கேட்டா எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்குது. எல்லோருக்கும் எல்லாம்ங்கிற நிலை இந்த ஆட்சி இருக்கா? யோசிச்சு பாருங்க. அனகாபுத்தூர்ல வந்து மக்கள் போராடுறாங்க. அவங்க வடிக்கிற கண்ணீருக்கும் அவங்களோட அழுகுரல்களுக்கும் அரசு பதில் சொல்லியே தீரணும். ஏழைகளின் கண்ணீர் வந்து கூறிய வாளுக்கு ஒப்பானதுங்கிறது நபிகள் நாயகம். அந்த அனகாபுத்தூர்ல கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக காசு சேகரிச்சு பல தலைமுறை வந்து கனவு கண்டு வீடு கட்டுறாங்க. அந்த வீட்டை எல்லாம் வந்து அரசு இடிக்குது. கேட்டா என்ன சொல்றாங்க? அடையாறு ஆத்தங்கிற ஓரத்துல வசிக்கிறீங்க, அதனால நீங்க எல்லாம் குடியிருப்பு வாசிகள் இல்லை, நீங்க எல்லாம் ஆக்கிரமிப்பாளர்கள், நீங்க நீர்நிலையை வந்து ஆக்கிரமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடுகளை வந்து இடிக்குது. நான் என்ன கேள்வி எழுப்புறேன் அப்படின்னா, ஆக்கிரமிப்பு அப்படின்னா இந்த அரசுகளுக்கு, திமுகவோ அதிமுகவோ, இந்த அரசுகளுக்கு எப்போதுமே ஏழைகளின் குடிசைகளும் நடுத்தர மக்களோட வீடுகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. ஏன் என்னைக்காவது ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு ஆத்தங்கிற ஓரத்துல வந்து ஒரு பெரிய வணிக வளாகம் இருக்கு, ஆத்தங்கிற ஓரத்துல வந்து ஒரு பெரிய கட்டடம் இருக்கு, பெரிய மாட மாளிகை இருக்குது, இல்ல வந்து அரசுக்கு சொந்தமான நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரியையோ இல்ல வந்து பெரிய வணிக வளாகத்தையோ ஒரு மாட மாளிகையோ ஒரு உயர்ந்த கோபுரத்தையோ ஒரு உயர்ந்த கட்டடத்தையோ என்னைக்காவது இடிச்சிருக்காங்களான்னா இல்லை, என்னைக்கு இடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஆக்கிரமிப்பு அப்படின்னா இவங்க எல்லோருக்கும் ஒரு பொது புத்தி உண்டு. ஆக்கிரமிப்பு அது வீடு, நடுத்தர மக்களின் வீடு, ஏழைகளின் குடிசை. கூவம் ஆத்தங்கரையோரத்துல வாழக்கூடிய மக்களை எல்லாம் வெளியேற்றி வெளியேற்றி சென்னைக்கு வெளியே கள்ளுக்குட்டை, செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், பெரும்பாக்கம் போன்ற பகுதிகளுக்கு வந்து துரத்தி அடிக்கிறாங்க. இந்த சென்னை மாநகரம் வந்து இன்னைக்கு இப்படி இருக்கு அப்படின்னா இதை நிர்மாணிக்க உழைச்சது வந்து இந்த மண்ணின் பூர்வகுடிகள். சென்னையோட பூர்வகுடிய அந்த ஆத்தங்கரை ஓரத்துல வாழக்கூடிய மக்கள் தான். அண்ணன் சீமான் கட்டாங்கல்ல, மிகப்பெரிய கடற்கரை வந்து மெரினா கடற்கரை. அந்த கடற்கரை ஓரம் சமாதி கட்டப்பட்டிருக்குல்ல, எம்ஜிஆருக்கா இருக்கட்டும், ஜெயலலிதாவுக்கா இருக்கட்டும், இல்ல கருணாநிதிக்கா இருக்கட்டும், யாரை கேட்டு கட்டினாங்க? அது பொது சொத்து தானே. ஆனா அதை சமாதியாக நினைவிடமாக பயன்படுத்துவதற்கு யார் அனுமதி கொடுத்தா? அப்ப அதெல்லாம் ஆக்கிரமிப்பு இல்லையா? கடலுக்கு நடுவே நாங்க பேனாசல் அமைக்கிறோம்னு அரசு முயற்சி பண்ணுச்சே, கடலுக்கு நடுவே பேனா வைக்கிறது வந்து ஆக்கிரமிப்பு இல்லையா? அதெல்லாம் இயற்கைக்கு பாதகமான வேலை இல்லையா? அதானி காட்டுப்பள்ளி துறைமுகம் அமைக்கிற முயற்சி நடக்குதே. ஏற்கனவே சென்னை வந்து ஒரு மழைக்கு தாங்க மாட்டேங்குது, நகர கட்டுமானம் இல்லை, மழைநீர் வடிந்தோட வாய்க்கால் அந்த நீர்வழி பாதை ஒழுங்கா இல்லை. இந்த சமயத்துல அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் கட்டினா சென்னை மேலும் பாதிப்படையும்னு திமுகவை ஆதரிக்கக்கூடிய பூவுலக நண்பர்களே சொல்றாங்க. அதே போல பரந்தூர்ல மக்கள் வாழ்றாங்க. அவங்க யார் வீட்டு யார் இடத்தையும் வந்து ஆக்கிரமிக்கல, அரசோட நிலத்தை ஆக்கிரமிக்கல. காலங்காலமாக அந்த நில மண்ணில் வந்து நிலைத்து வாழக்கூடிய மண்ணின் பூர்வகுடிகள். ஆனா அந்த இடத்துல நாங்க ஏர்போர்ட் கட்ட போறோம்னு சொல்லிட்டு அரசு தான் அவங்க நிலத்தை ஆக்கிரமிக்குது. ஆக்கிரமிச்சு மண்ணின் மக்களை வெளியேற்ற முயற்சி பண்ணுது. அங்க தனியா காவல் நிலையம் அமைச்சு, அந்த இடத்துல சிறப்பு காவல் நிலையம் அமைச்சு அந்த ஏகனாபுரம் பரந்தூர் பகுதிகளில் வந்து யாரு வந்தாங்கன்னா அவங்களை கண்காணிப்பது, உளவுத்துறை நோட்டமிடுவது, மக்களை சந்திக்க போனா கூட காவல்துறையோட அனுமதி வாங்கணுங்கிற நிலையை ஏற்படுத்துவது, அப்படி மீறி போனாங்களா கைது பண்ணுவதுன்னு சொல்லிட்டு மண்ணின் மக்கள் 1000 நாட்களுக்கு மேலாக பரந்தூர்ல போராடுறாங்க. 1000 நாட்களுக்கு மேலாக அவங்க யார் நிலத்தையும் ஆக்கிரமிக்கல, அரசுக்கு சொந்தமான இடத்தையும் ஆக்கிரமிக்கல. ஆனா அந்த மண்ணின் மக்களை ஏன் வெளியேற்ற முயற்சி பண்ணுது? அப்ப இந்த அரசு யாருக்கான அரசு? ஆக்கிரமிப்பாளர். ஆக்கிரமிப்பாளர்னா அடையாறு நதியை காப்பாத்தணும்னா கூவம் ஆறு இருக்குது, கூவம் ஆறு அது சாக்கடையா மாறி நிற்கிறது எப்படி? வெள்ளைக்காரன் வந்து இதே சென்னை மாகாணத்தை ஆண்டிருக்கான். வெள்ளைக்காரன் ஆடுறப்ப கூவம் வந்து சாக்கடை இல்ல, அழகிய நதி. லண்டன்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற தேம்ஸ் நதிக்கு இணையாக புகழப்பட்ட போற்றப்பட்ட நதி இந்த கூவம் நதி.
இந்த மதராசப்பட்டினம் படம் வந்துச்சு, அந்த படத்துல இங்க பார்த்துக்கலாம். அதுல வந்து படகு போக்குவரத்து போயிட்டு இருக்கோம். இதுல கூவம் நதியில ரெண்டு பேரும் திராவிட ஆட்சியாளர்கள், ரெண்டு பேரும் திராவிட ஆட்சியாளர்கள் இந்த மண்ணை மாறி மாறி ஆண்டுக்கிறாங்க. ஆனா ஒரு நதி, ஒரு அழகிய நதி வந்து சாக்கடையாக மாறி நிற்குது. அந்த கூவம் நதியை தூய்மைப்படுத்துவதற்கு, அந்த நதியை மீட்டெடுப்பதற்கு எந்த திட்டமும் இல்லை. தமிழ்நாட்டில் வந்து 30க்கும் மேற்பட்ட ஆறுகள், அத்தனை ஆறுகளும் அழிவின் விளிம்பில் நிற்குது. காவிரியில தண்ணி வரல போராடுற ஒரு பக்கம். ஆனா காவிரி ஆற்றோட துணையாறு அமராவதி, நொய்யல் போன்றவை. இந்த அமராவதி, காவிரி ஆற்றின் துணையாறான அமராவதி, நொய்யல் எல்லாம் இன்னைக்கு அழிவின் விளிம்பில் இருக்கு. நொய்யல் ஆற்று படுகை முழுக்க சாயப்பற்ற கழிவு, பாலாறு முழுக்க தோல் தொழிற்சாலை கழிவு, கழிவுகளை கொண்ட கொட்டுறான். நொய்யல் ஆற்றுப்படுகையில வந்து கழிவை கொட்டி ஒரு மனிதன் நஞ்சு அடுத்துனா எப்படி வாயில நுர தள்ளி அவன் சாவின் விளிம்பில் நிற்பானோ அதே போல ஆறு நுர தள்ளுது, ஆறு நுர தள்ளுது, வெள்ளை வெள்ளையா வருது. இப்ப இந்த நதிகள் குறித்து அரசு நிலைப்பாடு என்ன? ஒரு ஆறு வந்து உயிர் போல் இருக்கணும்னா அந்த ஆத்துல வந்து குறைந்தபட்ச நீரோட்டம் இருக்கணும். அந்த ஆறு வந்து எந்தவித அபகரிப்புகளுக்கும் எந்தவித சுரண்டலுக்கும் ஆட்படக்கூடாது. ஆனா இன்னைக்கு அத்தனை ஆறுகள்லயும் மணற்கொள்ளை நடக்காத ஆறே இல்லைங்கிற நிலைமை உருவாயிடுச்சு. நீங்க கிருஷ்ணகிரி பக்கம் போனா லாரிகளை நிறுத்தி இது ஈரோடு மண்ணு, இது திருப்பூர் மண்ணு, இது கோயம்புத்தூர் மண்ணு, தஞ்சாவூர் மண்ணு, திருவாரூர் மண்ணு, நாகப்பட்டினம் மண்ணு, இந்த மண் வளத்தை கூறு போட்டு வைக்கிறேன். மண்ணை அள்ளி கொண்டு போய் தமிழ்நாட்டிலே மண்ணை அள்ளி கொண்டு போய் கேரளாவுக்கும் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் மட்டும் இல்லை, துபாய் போன்ற அரபு தேசங்களை விற்கிறேன். கேரளாவில் 40க்கும் மேற்பட்ட ஆற்றுப்படுகை இருக்கு. எந்த ஆற்றுலையும் மண் அள்ள முடியாது, மண்ணை அள்ளவே முடியாது. அந்த நிலத்தை அவன் காக்கிறான். மலையாளி கம்யூனிஸ்ட் ஆண்டாலும் சரி, இல்ல காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, கேரளாவை வந்து கடவுளின் தேசம் அப்படின்னு கொண்டாடுறேன். அவன் நிலத்தையும் வளத்தையும் பாதுகாத்து வைக்கிறேன். ஆனா தமிழ்நாட்டுல ஆறுகள்ல மணற்கொள்ளை, ஏரி குளங்கள் ஆக்கிரமிப்பு, அதே போல நீர்க்கொள்ளை, மலையை தகர்த்து கனிம வளங்களாக ஏத்துறேன். இதுல ஆக்கிரமிப்பு, அடையாறு ஆத்தங்கரையில வந்து ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துருக்காங்க, வீடு போட்டு உட்கார்ந்துருக்காங்கன்னு மண்ணின் மக்கள் மீது, பூர்வ குடிகள் மீது பழி சுமத்துகிற இதே திமுக அரசு யானைகளின் வழித்தடத்தை ஆக்கிரமிச்சு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரே, சத்குரு சக்கி வாசுதேவன்னு, யானைகளின் வழித்தடத்தை ஆக்கிரமிச்சு தான் அவர் கட்டடம் கட்டியிருக்காரு. அதை ஆக்கிரமிப்புன்னு இந்த அரசு சொல்லிச்சா? அங்க ஆக்கிரமிப்பு நிகழவே இல்லை என்று சொன்னது இதே அரசு. அந்த ஜக்கி வாசுதேவோட நிகழ்வுல பங்கேற்றது இதே திமுகவோட அமைச்சர் மனோ தங்கராஜ். ஏன்டா சக்கி வாசுதேவோட அந்த கட்டடம் எல்லாம் ஆக்கிரமிப்பு, யானைகளின் வழித்தடத்தை ஆக்கிரமிச்சு இவ்வளவு பெரிய கட்டடம் கட்டியிருக்காரு, அதை மீட்கணும், காக்கணும், யானைகளுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்னு ஏன் யோசிக்கல?
ஏழை மக்கள், எந்தவித பின்பலம் இல்லாத மக்கள், சாமானிய மக்கள், வாக்கு செலுத்துவதை தாண்டி எந்தவித அதிகார வலிமையும் இல்லாத மக்கள் அப்படின்னா உடனே ஆக்கிரமிப்பாளர்கள். அடையாறு ஆத்தங்கரையில வந்து அவங்க குடிசை போட்டு வாழ்றாங்க, ஆக்கிரமிச்சு வாழ்றாங்க, நாங்க நீர்நிலைகளை மீட்க போறோம். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். ஒரு சதுப்பு நிலங்கிறது தன்னோட நிலப்பரப்பை விட பன்மடங்கு நீரை சேமித்து வைக்கும் உள்ளாற்றல் கொண்டது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வந்து ஒரு அரிய நிலம், அரிய வகை உயிரினங்கள் வாழக்கூடிய நிலமும் கூட. அந்த சதுப்பு நிலம் பார்த்தீங்கன்னா குப்பை மேடா இருக்கு. குப்பைகளை வந்து மலை போல குவிச்சு வச்சிருக்காங்க. அப்ப அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல குப்பைகளை கொட்டியது அதெல்லாம் ஆக்கிரமிப்பு இல்லையா? அந்த இடத்துல ஆக்கிரமிச்சு கட்டடங்கள் கட்டப்பட்டா அதெல்லாம் ஆக்கிரமிப்பு இல்லையா? அதையே அரசு மீட்கிறது இல்லை, காக்கிறது இல்லை. ஏன் மீட்கிறது இல்லை, காக்கிறது இல்லை? ஒரே ஆத்தங்கரை ஓரம், இந்த பக்கம் அடித்தட்டு உழைக்கும் மக்கள், எளிய மக்கள் வாழ்றாங்க, அவங்களை வெளியேற்றுறாங்க ஆக்கிரமிப்பு அப்படின்னு. அதே ஆத்தங்கரை ஓரம் அந்த பக்கம் பார்த்தா மார்வாடி பெரிய பெரிய கட்டடம் கட்டி வாழ்றேன். தொட முடியல உன்னால, தொட முடியல. கேட்டா இந்த ஆட்சி வந்து விளிம்பு நிலை மக்களுக்கான ஆட்சி, உழைக்கும் மக்களுக்கான ஆட்சி, சமூக நீதி ஆட்சி அப்படின்னு கதை இழக்கிறது. அங்க வந்து கதறிய மக்கள்ல பெரும்பான்மை திமுகவுக்கு வாக்கு செலுத்தியவங்க தான். எல்லாம் திமுகவுக்கு வாக்கு செலுத்தியவங்க தான். அவங்களே சொல்றாங்க, அவங்களே கதறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. அண்ணன் சீமானை கட்டி பிடிச்சி அவங்க அவ்வளவு புலம்புறாங்க, அழுது புலம்புறாங்க. இது என்ன சொல்றது? போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியுங்கிறார் கிருபானந்த வாரியார். நாம பல முறை போதிச்சோம், மக்களுக்கு புரியல. இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. இந்த கோபம், இந்த கோப கனல், இந்த ஆத்திரம், இந்த அழுகை, இந்த மக்களோட ஓலம், இதெல்லாம் சும்மா விடாது, ஒருபோதும் சும்மா விடாது. எவ்வளவு பெரிய அரசாங்கமாக இருந்தாலும், சாம்ராஜ்யமாக இருந்தாலும், பேரரசா இருந்தாலும் மக்கள் கிளந்தெழுந்தால் அதெல்லாம் வீழ்த்தப்படும். அதே போல அடித்தட்டு உழைக்கும் மக்களின் கண்ணீர்லையும் அழுகையிலையும் ஆட்சி நடத்தக்கூடிய இந்த ஆட்சி 2026 வீழும். அதுக்கு இதுவெல்லாம் சாட்சியாக திகழும்.